அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள், கவலைகள், இன்னும் இது போன்ற எத்தனை தமிழ் சொல்லாடல்கள் இருந்தாலும் அல்லது வேறு மொழியினுடைய சொல்லாடல்கள் இருந்தாலும், இது எல்லா பிரச்சனைகளுக்கும் மிக முக்கியமான ஆணிவேர் ஒன்று இருக்கிறது. அதை நாம் கண்டுபிடித்து விட்டால், அதை நாம் துண்டித்து விட்டால் நம்முடைய கவலைகள், பிரச்சனைகள், இன்னல்கள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்பது வாழ்க்கையினுடைய முக்கியமான பாடங்களில் ஒன்று. மருத்துவத்திற்காக வேண்டி பல் டாக்டர்கிட்ட போகும்போது, இப்போது சமீப காலமாக சில வருடங்களாக இந்த வேர் சிகிச்சை அப்படின்னு ஒன்று செய்வாங்க. பல்லை பிடுங்காமல் அந்த வேரை துண்டித்து விட்டால் அந்த வேரின் மூலமாக ஏற்படுகின்ற அந்த வலி வந்து வலியற்று போய்விடும். அதே போல் நம்முடைய இன்னல்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, கவலைகளுக்கு நம்ம ஏற்படுவதற்கு முக்கியமான ஒரு ஆணி வேர். இந்த ஆணி வேரை சரியான முறையில் கண்டுபிடித்து நாம் துண்டித்து விட்டால் நம்முடைய இன்னல்கள் நீங்கிவிடும். அது என்ன ஆணி வேர்? எதிர்பார்ப்புகள் தான் மனிதனை கவலைக்குள்ளாக்குகிறது. எனக்கு இப்படி வேண்டும், நான் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய வேண்டும், இப்படிப்பட்ட மனைவி மக்கள் அமையணும், என்னுடன் பிறந்தவர்கள் இப்படி இருக்கணும், என்னுடன் எல்லாம் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும், நான் பயணிக்கின்ற பொழுது எனக்கு எதிரே யாரும் வேகமாக வந்துவிடக்கூடாது, இப்படி சின்ன விஷயங்கள் முதல் கொண்டு பெரிய விஷயங்கள் வரை இந்த எதிர்பார்ப்புகள் எங்கே குடிகொள்ளுகிறதோ அங்கே ஏமாற்றங்கள் மிஞ்சும். அப்படி இந்த எதிர்பார்ப்புகள் மூலமாகத்தான் மனிதன் கவலைப்படுகிறான். இந்த எதிர்பார்ப்புகள் அற்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஓடுகின்ற ஓட்டத்திலே நாம் வாழ்க்கையை அனுபவித்து செல்ல வேண்டும். எப்படி இறைவன் என் வாழ்க்கையை தீர்மானித்திருக்கிறானோ, என் முயற்சிக்கு ஏற்ப அந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்தால் கவலைகள் அற்று வாழலாம். அதை தவிர்த்துவிட்டு பெரிய எதிர்பார்ப்புகள் சுமத்தப்படுகின்ற பொழுது அது கவலையின் ஆணிவேராக துவங்குகிறது என்பதை புரிந்து கொள்வோம். வாழ்க்கையை இனிமையாக வாழ்வோம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.